கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்தவர்தான் சுசனா சேத், வயது முப்பத்தி ஒன்பது. இவர் தனது நான்கு வயது மகனுடன் கோவாவிற்கு ஜனவரி ஆறாம் தேதி வந்திருந்தார். வடக்கு கோவாவில் உள்ள ஒரு ஹோட்டலில் தனது நான்கு வயது மகனுடன் தங்கியிருந்தார். கடந்த ஆறாம் தேதி கோவாவிற்கு வந்த சுசனா இரண்டு நாட்களுக்கு பிறகு பெங்களூரு செல்ல தயாராக இருந்தார். இதனால் ஹோட்டல் ஊழியரை அழைத்து டாக்ஸி புக் செய்து தர வேண்டும் என கேட்டிருக்கிறார். சாலை வழியாக சென்றால் பெங்களூருவுக்கு பனிரெண்டு மணி நேரமாகும். இதனால் விமானத்தில் செல்லும்படி ஹோட்டல் ஊழியர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணோ டாக்ஸியில் தான் தான் செல்வேன் என்று கூறியிருக்கிறார். இதையடுத்து ஹோட்டல் ஊழியர்கள் டாக்ஸியை புக் செய்து அவர்கள் அனுப்பியுள்ளனர். அவர் செல்லும் போது அவருடன் மகன் இல்லை. பெண் சுசனா ஹோட்டலில் இருந்து வெளியேறியதும் அவர் தங்கியிருந்த அறையை சுத்தம் செய்ய ஹோட்டல் ஊழியர்கள் சென்றிருக்கிறார்கள். அப்போது அங்கு இரத்தக்கரை படிந்திருக்கிறது. உடனே ஹோட்டல் ஊழியர்கள் போலீசாருக்கு தகவலும் தெரிவித்தனர். இதனையடுத்து பெண் சுசனா சென்ற கார் ஓட்டுநரின் போன் நம்பரை ஹோட்டல் ஊழியர்கள் வாங்கி அவரிடம் போலீசார் பேசினர். காரில் இருக்கும் பெண்ணிடம் குழந்தை பற்றி கேளுங்கள் என்று போலீசார் கூறியுள்ளனர். அந்த கார் ஓட்டுநரும் கேட்க உறவினர் வீட்டில் குழந்தை இருப்பதாக அந்த பெண்ணான சுசனா கூறியுள்ளார். மேலும் குழந்தை இருக்கும் முகவரியும் கொடுத்திருக்கிறார். அங்கு சென்ற போலீசார் இந்த முகவரி போலியானது என்றும் தெரியவந்தது. இதனையடுத்து மீண்டும் கார் ஓட்டுநருக்கு போன் செய்த போலீசார் பெண்ணிற்கு தெரியக்கூடாது என்பதற்காக பெங்காலி மொழியில் பேசியுள்ளனர். காரை அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு கொண்டு செல்லுங்கள் என்றும் ஓட்டுநரிடம் கூறியிருக்கிறார்கள். பெங்களூருவிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சித்த சித்ரதுர்கா காவல் நிலையத்தில் கார் வந்தடைந்தது. இதனையடுத்து காரில் இருந்த பேக்கை போலீசார் சோதனை செய்தபோது நான்கு வயது மகனின் உடல் அந்த பேக்கில் டிராவல் பேக்கில் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த பெண்ணான சுசனாவிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணையின் போது நான்கு வயது குழந்தையை கொன்று டிராவல் பேக்கில் ஒன்று உடலை எடுத்து வந்ததை அவர் ஒப்புக்கொண்டார். இதனை அடுத்து பெண்ணான சுசனாவை போலீசார் கைதும் செய்தனர். பின்னர் உயிரிழந்த நான்கு வயது குழந்தை உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். சுசனா தேவை பற்றி விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது கர்நாடகாவில் செயல்படும் மைண்ட்புல் ஏஐ லேப் எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி தான் இந்த சுசனா சேவ். இவரது கணவர் வெங்கட்ராமன். இவரும் செயற்கை நுண்ணறிவு துறையில் செயல்பட்டு வருகிறார். இந்த ஏஐ நிறுவனம் நான்கு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் உருவாகுவதற்கு முன் சீனியர் டேட்டா சயின்டிஸ்டாக பணியாற்றினார் சுசனா. கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பிளாஸ்மா இயற்பியல் மாஸ்டர் பட்டமும் பெற்றவர். ராமகிருஷ்ணா மிஷனில் சமஸ்கிருதத்தில் முதுகலை டிப்ளமோவில் முதல் ரேங்க் பெற்றவர். செயற்கை நுண்ணறிவு துறையில் உலகின் டாப் நூறு பேரில் ஒருவர்தான் இந்த சுசனா சேத். மேற்கு வங்கத்தை சேர்ந்த டேட்டா விஞ்ஞானியான சுசனா கேரளாவை சேர்ந்த தகவல் தகவல் மொழி நுட்ப வல்லுநரான வெங்கட்ராமனை திருமணம் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி பத்தில் சுசனாவுக்கு திருமணம் நடைபெற்றது. இவரது கணவர் தற்போது இந்தோனேஷியாவில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த தம்பதிகளுக்கு குழந்தையும் பிறந்தது.
சுசனா கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் கணவரை விவாகரத்து செய்ததாக தெரிகிறது. அப்போது குழந்தையை ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்க்க கணவருக்கு கோர்ட் அனுமதி அளித்ததாகவும் தெரிகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குழந்தையை பார்க்க கணவர் வந்து செல்வதை சுசனா விரும்பவில்லை என்று தெரிகிறது. இதனால் குழந்தையுடன் கோவாவிற்கு அழைத்துச் சென்றிருக்கிறதும் தெரிய வந்தது. இந்த காரணத்துக்காக கொலை செய்தார் என்று உறுதியான தகவல் வெளியாகவில்லை. கோவா போலீசார் அங்கு வந்து சுசனா சேத்தை தங்களது கஸ்டடியில் எடுத்து அழைத்தும் சென்றனர். கொலைக்கான காரணம் தெரியாவிட்டாலும் கணவருடன் ஏற்பட்ட சண்டை காரணமாக இந்த கொலை செய்திருக்கலாம் எனவும் போலீசார்கள் சந்தேகித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஹோட்டல் ஊழியர்கள் மற்றும் இந்த டாக்ஸி டிரைவரின் சமயோசித புத்தியால் தான் குற்றவாளி கைது செய்யப்பட்டும் உள்ளார். இதில் தீர்க்கப்படாத சந்தேகங்கள் இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. சுசனாவின் கணவர் இப்போது இந்தோனேஷியாவில் இருந்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்த பிறகுதான் கர்நாடகா மருத்துவமனையில் இருக்கும் நான்கு வயது சிறுவனின் உடலானது தகனமும் செய்யப்படும்.